உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் உறங்குகின்றதென்றுதான் எழுந்திராய் எழுந்திராய் பறங்குவோர் வில் பிடித்த கால தூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்துறங்குவாய்.
கள் எங்கள் உணவு, கள் எங்கள் உரிமை. நீக்கிடுவோம், நீக்கிடுவோம், கள் தடையை நீக்கிடுவோம். அரசியல் அமைப்பு சட்டத்தின் 47வது பிரிவு மக்களுக்கு கொடுத்துள்ள உணவு தேடும் உரிமையை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
The government of Tamil Nadu is the accused person, not a toddy tapper. நம்ம கையில அரசியலமைப்பு சட்டம் இருக்கு, அவங்க கையில தமிழ்நாடு மதவிலக்கு சட்டம் இருக்கு. மோதி பார்ப்போம் எது வெல்லுதுன்னு, எது ஜெயிக்கிறது பார்ப்போம். அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian Constitution. கொல்லாமைன்னு சொல்லியிருக்காரு, புலால் உண்ணாமைன்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கசாப்பு கடையில கறி கடையில போட முடியுமா? போட முடியுமா? வள்ளுவர் சொன்னது ஒழுக்கம் சார்ந்த ஒன்று. It is only recommendatory, not mandatory. நடைமுறைப்படுத்தி விட முடியாது. அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அதான் நடைமுறைப்படுத்தி விட முடியும். இப்போ வள்ளுவர் சொல்லியிருக்காரு, மீனவர்கள் யாரும் கடலுக்கு போக மாட்டாங்க, கொல்லாமை புலால் உண்ணாமை தடுத்து நிறுத்திட்டா இலங்கைக்கு தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய மீனவர் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாமே, வச்சிடலாம்ல. வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? அவர் சொன்ன அப்படியே ஏத்துக்குன்னு சொல்லவே இல்லை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
வள்ளுவனாகிய நான் சொன்னாலும், பெற்றவர்கள் சொன்னாலும், பெரியவர்கள் சொன்னாலும், ஆசிரியர் சொன்னாலும், ஆன்றோர் சொன்னாலும், ஆட்சியில் இருந்தவர் சொன்னாலும், இருப்பவர் சொன்னாலும், ஏன் ஆண்டவனே சொன்னாலும் நீ அப்படி ஏற்றுக்கொள்ளாதே. அதில் இருக்கக்கூடிய உண்மையை அறிந்து தெரிந்து தெளிந்து புரிந்து கொள்ளுவதை கொள்ளு, தள்ளுவதை தள்ளு. இதுதான்டா பகுத்தறிவு. The duties of the government. அரசனுடைய தலையாய கடமைகள் மூன்று. ஒண்ணு, சத்தான உணவு கொடுப்பது. ரெண்டு, மக்களுடைய வாழ்வு தரத்தை உயர்த்துவது, உடல் நலத்தை பாதுகாப்பது. இந்த மூன்றுக்காகவும், இந்த மூணு வந்து கல் இருக்கு. இந்த மூணு அம்சங்களும் கல் இருக்கு.
நீங்க மிகச்சிறப்பாக ஆட்சி செய்றீங்க. உங்க ஆட்சியில மும்மாரி பொழியுது, விவசாயிகள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. நம்ம விவசாய சங்க தலைவர்களே போய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி இந்த கோரிக்கையை நம்ம நிறைவேற்ற முடியும்? அதை உடைப்பதற்காகத்தான் அண்ணன் அவர்கள் தன் வாழ்நாளை அர்ப்பணித்து இயங்கிக் கொண்டிருக்கிறார். நாமும் அவரோடு கைகோர்த்து இன்னைக்கு இந்த கள் விடுதலை மாநாட்டை நடத்தி இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க. இந்த கள் விடுதலை மாநாடு நமது பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் விழுப்புரம் மாவட்டத்தில் மிகச் சிறப்பாக நடத்தினார்கள். அன்றே தீர்மானம் செய்திருந்தோம் இதை பல்லடத்தில் நடத்துவது என்று. இன்று நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதே போன்ற இந்த கள் விடுதலை மாநாட்டை நமது தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் மற்ற எல்லா விவசாய சங்கங்களையும் ஒருங்கிணைத்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பகுதிகளையும் நடத்திருக்கிறோம் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஏதோ கோவையிலோ திருப்பூரிலோ விழுப்புரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு அல்ல. ஏன் நம்மளுக்கு கள் வேணும்? எதற்காக கள் இறக்கணும்? இன்னைக்கு யோசிச்சு பாருங்க. உடலுடைய நரம்பு மண்டலத்தை சீரழிக்கக்கூடிய வெளிநாட்டு நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய அந்த ரசாயன மதுபானங்கள் பூராவுமே கெமிக்கல், உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய எதுவுமே இல்லை. ஆனா நம்ம கல்லில் எடுத்து பாருங்க, புரதச்சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, விட்டமின்கள் இருக்குது, B1, B2, B6, B12 இருக்குது. உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய புரோபயோட்டிக் சொல்லக்கூடிய நுண்ணுயிர்கள் இருக்குது. தாய்ப்பாலுக்கு அடுத்து அனைத்து சத்துக்களையும் கொண்ட ஒரு சத்து பானம் நம்முடைய மரபு உணவு. இன்னைக்குதான் நம்ம போறோம், ஹார்லிக்ஸ் வாங்குறோம், போர்ன்விட்டா வாங்குறோம், பூஸ்ட் வாங்குறோம், முந்திரி வாங்குறோம், நிறைய சத்தான தேடி தேடி சாப்பிடுறோம், எல்லா அசைவ உணவுகளையும் சாப்பிடுறோம். அன்றைய காலகட்டத்திலே பன்னெடுங்காலமாக நம்ம விவசாயிகளிடம் இருந்த ஒரே ஒரு ஆதரவு என்ன, சத்து பானம் என்னன்னா பழைய சோறு, பனங்கல்லும் தென்னங்கல்லும் தான் நம்ம இருந்த ஒரே ஒரு சத்து பானம், வேற எதுவுமே இல்லை.
அன்னைக்கு 3 வேளை சோறு கிடையாது, 3 வேளை சாப்பாடே கிடையாது சமூகத்துல. அப்ப நம்மளை எல்லாம் அவ்வளவு உடல் வலுமிக்க, ஆற்றல் மிக்க, அவ்வளவு பெரிய வீரர்களையும் உழைக்கக்கூடிய தகுதி உடம்புக்கு கொடுத்தது எதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம பழைய சோறு பணங்களும் தென்னங்களும் தான். இந்த பழைய சோறு பணங்களும் தென்னங்கள் இல்லாத சத்துக்களே கிடையாது. பழைய சோறு கூட நீங்க புளிக்க வைக்கும் போது அதுவும் கல்லை நோக்கி தான் நகர்கிறது. இந்த அந்நிய மதுபானங்களை அமல்படுத்திய வெள்ளையர்கள் ஆட்சி காலத்துல கூட, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல கூட இந்தியாவுல கல்லுக்கு தடை விதிக்கல, தமிழ்நாட்டுல கல்லுக்கு தடை விதிக்கல. ஆனா இந்த கொள்ளைக்காரர்களுடைய ஆட்சி காலத்துல கல்லுக்கு தடை விதித்திருக்கிறார்கள். இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த ஒருத்தனை எவனா தடை செய்வானா? ஏன் தடை செய்யறான்? இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா சத்துக்கள், இந்த சத்து மாத்திரை ஆண்டுக்கு எத்தனை கோடி விற்குது தெரியுமா உங்களுக்கு? டாக்டர் கிட்ட போறீங்க, உடம்பு சரியில்லை, உடம்புல சுண்ணாம்பு சத்து கால்சியம் இல்லைங்கிறான், அது எங்க இருக்குது? நம்ம கல்லுல இருக்குது. ஐயா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஊருக்கு ஊருக்கு விளம்பரம், ஐஸ்வர்யா பெர்டிலிட்டி சென்டர், மகப்பேறு மருத்துவம் போய் இன்னைக்கு செயற்கை கருவூட்டல் மருத்துவமனைகள் ஊர்தோறும் வந்திருக்கு, எல்லா ஊர்லயும் இருக்கு. இன்னைக்கு அந்த மலட்டுத்தன்மையை போக்குவதற்கு சித்த மருத்துவத்தில ஆயுர்வேதத்திலே அருமையான மருந்து எதுன்னு கேட்டீங்கன்னா அது கல்லுதான் மிக தெளிவா எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆக ஆண்மை குறைவில்லை, பெண்மை குறைவில்லை, உடல் உஷ்ணம் கிடையாது. இவ்வளவு பெரிய இந்த சத்து உணவை இவர்கள் எதுல வச்சிருக்கிறாங்க? மது பட்டியல, மதுவிலக்கு சட்டத்துல வச்சிருக்கிறான். அதனாலதான் இந்த மாநாடு அந்த மதுவிலக்கு சட்டத்திலிருந்து கல்லை நீக்க வேண்டும், அதை மரபு உணவு சத்து பணமாக அறிவிக்க வேண்டும் என நம்ம கோரிக்கை வச்சிருக்கோம். ஆக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு விவசாயிகள் தெம்பற்றவர்கள், திராணியற்றவர்கள், இவர்கள் ஒன்றுபடவே மாட்டார்கள் என்ற நோக்கத்திலே இந்த அரசியல் கட்சிகள் மாறி மாறி தடைகளை விதித்து அந்த தடைகளை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் உடைத்தாகுவதற்காகத்தான் இந்த கள் விடுதலை மாநாடு. இந்த கள் விடுதலை மாநாட்டில மூலமாக நாம் என்ன சாதிக்க போகிறோம்னா, இந்த கல் தடையை இருக்கக்கூடிய ஆளுகின்ற அரசாங்கம், இந்த திமுக அரசாங்கம் நீக்கவில்லை என்றால் நாம் வாக்களிப்பதற்கு தயாராக இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பண்ணலாமா? இங்க இருக்கிறீங்க, பல கட்சிக்காரங்க இருக்கிறீங்க, திமுகவுக்கு வாக்களிச்சவங்களும் இருக்கிறீங்க, அஇஅதிமுக வாக்காளர்களும் இருக்கிறீங்க. நாம வரக்கூடிய தேர்தலில் விவசாயிகளை நிக்கலாமா?
சத்தத்தையே காணுமே. எத்தனை தேர்தல் வந்தாலும் நாம் இனி விவசாயிகள் கோரிக்கைக்காக விவசாயிகளாக தான் நிக்கலாமா? ஆக இந்த ஒரு ஒற்றுமை உருவாக்குவதற்காகத்தான் இந்த கள் விடுதலை மாநாடு. அதனால்தான் இந்த மாநாட்டை நாம் தமிழகம் முழுவதும் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். விவசாயிகள் கோரிக்கை வச்சாச்சு, பேசியாச்சு, உரிமையை கேட்டாச்சு. ஆனாலும் கிடைக்கவில்லைன்னா அந்த உரிமையை நாமே எடுத்துக் கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் ஒழிய இனி யாரிடமும் கேட்டு கெஞ்சி கொண்டு இருக்கக்கூடாது. அரசியல் கட்சிகள்லாம் வந்து இதுக்கு விடுதலை கொடுப்போம்னா நீங்க நம்பிடாதீங்க. விடுதலை என்பது நாம் போராடி பெற வேண்டியது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். யாரும் நமக்கு அளித்து விட மாட்டார்கள், நமது உரிமைகளை கொடுத்து விட மாட்டார்கள். அந்த மாதிரி சூழ்நிலையில இந்தியாவும் இல்லை, தமிழ்நாடும் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக நாம் போராடி பெறக்கூடிய அந்த விடுதலை என்பது உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்கள் நமக்கு உரிமை மின்சாரத்தை பெற்றுத் தந்ததை போன்று உலகமே அதிரக்கூடிய மாபெரும் வெற்றியாக இந்த கல்கான தடையை உடைப்பதற்கான அந்த வெற்றியை நாம் பெற வேண்டும் என்பதை உங்களுக்காக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
டாஸ்மாக் வருமானம்னு சொல்றேன். இந்த 50,000 கோடியும் கிராமத்திலிருந்து தானே போகுது. அப்ப கல் இருந்திருந்தால் அந்த 50,000 கோடி கிராமத்திலேயே நிற்குமில்ல, கிராமத்திலேயே புழங்குமில்ல. கிராமத்தினுடைய விவசாயிகளும் நல்லா இருப்பாங்க, குடிக்கிற மக்களும் நல்லா இருப்பாங்களா. அதனாலதான் அதாவது இந்த கள் விடுதலைங்கிறது கிராமப்புற முன்னேற்றத்தை மீட்டெடுக்கும் கள் விடுதலை மாநாடுங்கிற ஒரு பேரை வைக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம். கள் அனுமதிக்கிறதுனால அதனுடைய விளைவு என்னங்கிறதை நம்ம சொல்லி ஆகணும். விளைவு என்ன? கிராமத்தினுடைய பொருளாதாரத்தையே மீட்டெடுக்கக்கூடிய சக்தி இந்த கல்லுக்கு இருக்குதுங்கிறத நான் பெருமையை சொல்லிக்கிறேன்.